வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் நவக்கோள்களிலே மாதக்கோள்களிலே மிக விரைவாக ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசியில் பிரவேசம் செய்யக்கூடிய புதன் பகவானுடைய பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசிக்கும் ஒவ்வொன்றாக காணவிருக்கின்றோம். பொதுவாக நவக்கோள்களை மூன்று விதமாக பிரிக்கின்றோம். ஆண்டு கோள்கள், மாத கோள்கள் மற்றும் நாள் கோள்கள். இவற்றிலே நாள் கோள்கள் ஒருவர் மட்டுமே, அவை சந்திர பகவான். ஆகையால் தான் சந்திரனை ராசியாக கொண்டு அதன் அடிப்படையிலே ராசி பலன்களை நாம் காண்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக மாதக்கோள்களிலே மிக விரைவாக ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடியவர் தான் புதன் பகவான். புதன் பகவான் கல்வி, ஞானம், வாக்கு சாதுரியம், வசிய சக்தி, பேச்சு திறமை மற்றும் வியாபாரம் இவற்றையெல்லாம் காரகத்துவங்களாக கொண்டவர். அவரே தனாதிபதி. ஒருவருடைய வாழ்க்கையிலே ஞானமும் கல்வியும் வாக்கு சாதுரியம் இருந்தால் மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற முடியும். மேலும் ஜோதிட ஞானம் இயற்கையாகவே ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் புதன் பகவான் பலமாக இருந்துவிட்டால் எதிர்காலத்தில் எவ்வாறு நடக்கும் என்பதை அறியக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கும். புதனை பிரதிபலிப்பவர் யாரென்றால் ஆஞ்சநேயர். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் தன் சக்தியை அறியாதவர். யாராவது எடுத்துரைத்தால் மிகப்பெரிய சாதனையும் மிகப்பெரிய செயலெல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அதுபோல்தான் புதன் பகவானாகப்பட்டவர் எப்பொழுதும் எங்கும் தனித்திருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்கின்ற பொழுது பல்வேறு விதமான யோகங்களை கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட புதன் பகவான் மிகவும் முக்கியத்துவம் வாழ்க்கையிலே. புதன் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் அறிவாற்றல், புத்திசாலித்தனம், மேலும் செயலாற்றக்கூடிய எண்ணம் இவையெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட புதன் பகவான் இப்பொழுது பயிற்சியாகின்ற ரீதியிலே பல்வேறு விதமான மாறுதல்களை பெறுகின்றார். வக்ரமாக இருக்கின்றார், பின்பு பின்னோக்கி இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகின்றார், திரும்பவும் வக்ர நிவர்த்தியாகி அங்கேயே தொடர்கிறார், பிறகு அடுத்த ராசிக்கும் பயிற்சியாகிறார். இவை இப்பொழுது வருடத்தில் ஒரு முறைத்தான் இவ்வாறு நடக்கும். புதனாகப்பட்டவர் இப்படி மாறி மாறி வருகின்ற சூழ்நிலையிலே இந்த புதன் பெயர்ச்சியிலே இடைப்பட்ட நாட்களிலே ராகு பெயர்ச்சி, குருவாகப்பட்டவர் அதிசாரமாக விருச்சகத்தில் இருந்து தனுசுக்கு பெயர்ச்சியாகிறார். மேலும் சூரிய பெயர்ச்சி 2 முறை நடைபெறுகின்றது. சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி நடைபெறுகின்றது. இவையெல்லாம் கவனத்தில் கொள்கின்ற பொழுதுதான் கோச்சார ரீதியாக புதன் பகவானால் எவ்வாறு எவ்வளவு நன்மைகள் பெற முடியும் என்பதை தெளிவுபடுத்த முடியும். எனவே இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக கேட்கின்ற பொழுது இறுதியாக எந்த மந்திரத்தை நீங்கள் கூற வேண்டும், மேலும் எந்த இறைவனை எப்பொழுதெல்லாம் வழிபட வேண்டும் என்பதன் மூலம் புதன் பகவான் மகிழ்ச்சியடைந்து உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை வாரி வழங்குவார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்வதனால் இந்த பதிவை நீங்கள் முழுவதுமாக கேட்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். முதலில் புதனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கிறது என்பதை காணலாம். இப்பொழுது பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதியன்று புதன் பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். கால புருஷ தத்துவத்தின் 12வது ராசியான மீனத்தில்தான் புதன் பகவான் நீச்சம் அடைவார். ஆனாலும் புதன் பகவான் மீனத்துக்கு வருகின்ற பொழுது குருவால் பார்க்கப்படுவதினால் குருவுடைய பார்வை கோடி நன்மை என்கின்ற அடிப்படையிலே புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருந்தாலும் நற்பலன்களை எல்லோருக்கும் வாரி வழங்குவார். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி மீனத்துக்கு வருகின்ற புதன் பகவான் மார்ச் மாதம் 5ஆம் தேதி வரை மீனத்தில் இருக்கின்றார். மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று மீனத்தில் புதன் பகவான் வக்ரம் பெறுகின்றார். பொதுவாக ஒரு நீச்ச கிரகம் வக்ரம் பெற்றால் அவை உச்ச பலம் என்பார்கள். எனவே வக்ரம் பெறுகின்ற புதன் பகவான் மீனத்தில் அவர் உச்ச பலனைத்தான் உங்களுக்கு செயல்படுவார். பிறகு நாம் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்களை கூறுகின்ற பொழுது அவை உங்களுக்கு முழுமையாக புரியும். மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று வக்ரமாக இருக்கின்ற புதன் பகவான் பின்னோக்கி கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கு கும்பத்தில் அவர் வக்ரமாகவே இருக்கின்றார். மார்ச் மாதம் 5ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 27ஆம் தேதி வரை கும்பத்தில் வக்ரமாக இருக்கின்றவர் மார்ச் மாதம் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று அதே கும்பத்தில் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை இருக்கின்றார். ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீண்டும் மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்ற புதன் பகவான் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதி வரை மீனத்திலேயே சஞ்சாரம் செய்கிறார். இங்குதான் நான் முன்னதே கூறியவாறு புதன் பகவான் வக்ரமாக இருக்கின்றார். பிறகு பின்னோக்கி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். பிறகு கும்பத்திலே வக்ரமாக இருந்து வக்ர நிவர்த்தி அடைந்து பிறகு அவர் மீண்டும் மீனத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அரிதாக ஏற்படக்கூடிய இத்தகைய மாற்றங்கள் புதனுக்கு. புதனாகப்பட்டவர் ராசியிலிருந்து மிக விரைவாக அடுத்த ராசிக்கு மாறிவிடுவார். ஆனால் இங்கு பின்னோக்கி சென்று திரும்ப முன்னோக்கி வருகின்றார். ஆகையால் புதனாகப்பட்டவர் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதி வரை கும்பத்திலும் மீனத்திலும் சஞ்சாரம் செய்கின்ற ஒரு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை ஒவ்வொரு ராசி என்று பார்க்கின்ற பொழுது இந்த இடைப்பட்ட காலங்களிலே மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் ஏற்படுகின்றது. மற்ற கிரகங்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது முதலில் ஆண்டுக்கோள்கள். ஆண்டுக்கோள்களிலே மார்ச் மாதம் 7ஆம் தேதி அன்று திருகணிதத்தின் அடிப்படையிலே ராகு கேது பெயர்ச்சியாகின்றார்கள். ராகுவாகப்பட்டவர் கடகத்தில் இருந்து மிதுனத்திற்கும், கேதுவாகப்பட்டவர் மகரத்திலிருந்து தனுசுக்கும் பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஆண்டுக்கோள்களிலே குரு பகவான் இந்த இடைப்பட்ட காலங்களிலே மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று அதிசாரமாக விருச்சகத்தில் இருந்த குரு பகவான் அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். அது அவருடைய சொந்த வீடான தனுசு ராசியிலே. தனுசு ராசியிலே பெயர்ச்சியாகின்ற குரு பகவான் ஆட்சியாக இருந்து குருவுக்கு கேந்திரத்தில் புதன் இருப்பதனால் மிக நல்ல யோக பலன்களையும் பெறுவீர்கள். மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை அவர் தனுசிலே இருந்து பிறகு பின்னோக்கி மீண்டும் அவர் விருச்சகத்துக்கு வந்துவிடுவார். இவை ஆண்டுக்கோள்களிலே ஏற்படக்கூடிய பெயர்ச்சி புதன் பெயர்ச்சிக்கு இடைப்பட்ட நாட்களிலே. மாதக்கோள்களிலே என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது செவ்வாய் பகவான் மார்ச் மாதம் 22ஆம் தேதி அன்று மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். அந்த பெயர்ச்சிக்குரிய பலன்களை நான் தனிப்பதிவாக ஏற்றிருக்கேன். அவற்றை பார்ப்பதன் மூலம் செவ்வாய் பெயர்ச்சிக்குரிய பலன்கள் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு மாதக்கோள்களிலே சூரிய பகவான் 2 முறை பெயர்ச்சியாகின்றார். மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்று சூரிய பகவான் கும்பத்தில் இருந்து மீனத்திற்கும், ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று மீனத்திலிருந்து மேஷத்துக்கும் பெயர்ச்சியாகின்றார். இவை இடைப்பட்ட நாட்களில். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது மாத கோள்களிலே சுக்கிர பகவான். சுக்கிர பகவானாகப்பட்டவர் கும்பத்துக்கு மார்ச் மாதம் 22ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார், மகரத்திலிருந்து கும்பத்திற்கு. பிறகு ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியார். மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவார். இங்கு ஒரு சூட்சமமான விதி என்னவென்றால், அரிதாக இந்த புதன் பெயர்ச்சியிலே நடக்கப்பெறுகின்ற இடைப்பட்ட காலங்களிலே சனீஸ்வர பகவானை தவிர்த்து மற்ற அனைத்து ராசிகளும் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார்கள். தற்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவானுக்கு புதன் பகவான் நண்பன் மற்றும் யோகக்காரகன். அப்படி பார்க்கின்ற பொழுது இப்பொழுது இந்த புதன் பெயர்ச்சியிலே அவர் 2 இடங்களில் சஞ்சாரம் செய்கின்றார். முதலாவதாக பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு. கோச்சாரத்தில் புதன் 6இல் அமர்வது வெற்றி, பதவி ஏறுதல், மிகப்பெரிய வெற்றிகள் எல்லாம் செய்யக்கூடிய ஆற்றல் பெறுதல், இவையெல்லாம் இயற்கையாக 6ஆம் இடத்தில் புதன் அமர்ந்தால் ஏற்படும். இங்கு 6இல் அமர்ந்திருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்குரியவர். 12ஆம் இடத்துக்குரியவர் 6இல் அமர்வது விபரீத ராஜயோகம். மேலும் புதனுக்கு வீடு கொடுத்த குரு புதனை பார்ப்பதும், புதன் அந்த இடத்தில் மீனத்தில் 6ஆம் இடத்தில் நீச்சம் அடைந்தாலும் குருவால் பார்க்கப்படுவதனால் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இதுவரை இருந்த போட்டிகள் பொறாமைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். ஆரோக்கியம், சாரீர பலம் எல்லாம் மிக அதிகமாக இருக்கும். ஏற்கனவே குரு, சனி மற்றும் கேது மிக பலமாக இருப்பதனால் இந்த புதன் பெயர்ச்சியிலே 6இல் அமர்ந்திருக்கின்ற புதன் மிக யோகத்தை கொடுப்பார். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் அவர் அங்கு அமர்ந்திருக்கின்றவர் மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று வக்ரம் பெறுகிறார். 6ஆம் இடத்தில் வக்ரம் பெறுகின்ற புதனாகப்பட்டவர் மேலும் பல வெற்றிகளை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். புதிய தொழில் துவங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் அவற்றில் சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றிகளை பெறக்கூடிய ஆற்றலையும் எந்த விதமான இடைஞ்சல்கள், தட்டுமுட்டு தடங்கல்கள் இல்லாத ஒரு நிலையாக இருக்கும். மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரை அங்கு அமர்ந்திருக்கின்றவர் மார்ச் மாதம் 15ஆம் தேதி பின்னோக்கி மீண்டும் அவர் கும்பத்துக்கு வருவார். கும்பம் உங்களுக்கு 5ஆம் இடம், சனீஸ்வரருடைய வீடு. 5ஆம் இடம் புதனுக்கு உகந்த இடம் கோச்சார ரீதியாக இல்லை என்றாலும் அவர் அமர்ந்திருக்கின்ற இடமாகப்பட்டது சனீஸ்வரருடைய வீடு. சனியால் பார்க்கப்படுகின்றார். எனவே 5இல் அமர்ந்திருக்கின்ற புதன் மிக யோகமும் அதன் பிறகும் உங்களுக்கு தொடர்வார். மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை அவர் வக்ரமாக இருப்பார். 28ஆம் தேதி அன்று அவர் வக்ர நிவர்த்தி பெறுவார் கும்பத்தில். 28ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வரை கும்பத்திலே அவர் அமர்கின்றார். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் உங்களுக்கு மீண்டும் அவர் மீனத்துக்கு வந்த பிறகு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற புதன் இந்த புதன் பெயர்ச்சியிலே பல்வேறு விதமான யோகங்களை துலாம் ராசி அன்பர்களான உங்களுக்கு கொடுக்க வைக்கின்றார். பொதுவாக 6ஆம் இடம் என்பது ரண ருண ரோகஸ்தானம், சத்ருஸ்தானம். 6இல் புதன் அமர்ந்து அவர் பார்வை செய்கின்ற இடம் 12ஆம் இடம், அவருடைய சொந்த வீடான கன்னி. பொதுவாக 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். ஆனால் அவரே தான், புதனே தான் உங்களுக்கு பாக்கியாதிபதி. எனவே நல்ல பாக்கியத்தை கொடுத்து அவை சரியான ஒரு முதலீடாக, சரியான தெளிவான ஒரு சிந்தனைகளை பெற்று அவற்றில் சரியான லாபகரமான முதலீடுகளை செய்ய வைப்பார். மேலும் குருவால் பார்க்கப்படுவதனால் 6இல் அமர்ந்திருக்கின்ற புதன் உங்களுக்கு சாரீர பலமும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். எல்லாவற்றிலும் பார்க்கின்ற பொழுது இந்த புதன் பெயர்ச்சி உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களும் மேலும் எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. சுக்கிரனாகப்பட்ட உங்கள் ராசியாதிபதியும் இந்த காலங்களில் உங்களுக்கு சாதகமாக பயணம் செய்கின்ற அமைப்பிலே எல்லாவற்றிலும் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் சுக்கிரன் புதன் சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் ஏற்படுவது அபரீதமான யோகங்கள் பெறக்கூடிய அமைப்பாக, லக்ன ராசியாதிபதியும் பாக்கியாதிபதியும் சேர்க்கை பெறுவது மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். மேலும் அவரே உங்களுக்கு, அதாவது உங்களுடைய ராசியாதிபதி 8க்குரியவன், புதனை 12க்குரியவன், 12க்குரியவன் 8க்குரியவன் சேர்க்கை பெற்று 6இல் அமர்ந்திருப்பதும் விபரீத ராஜயோகம் என்கின்ற பரிபூர்ண யோகம் இருக்கிறது. எனவே ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் மே மாதம் 2ஆம் தேதிக்குள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாறுதல், மிகப்பெரிய திடீர் யோகம், விபரீத ராஜயோகம் எல்லாம் ஏற்பட இருக்கிறது என்று கூறி நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் இந்த புதன் பெயர்ச்சியிலே உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.